உத்தரப்பிரதேச மாநிலத்தில் குடியிருப்பு பகுதிகளுக்குள் கொடிய விஷத்தன்மை கொண்ட பாம்பு புகுந்துள்ளது. உள்ளூர் விவசாயி ஒருவர் சென்று அந்த பாம்பை மீட்டுள்ளார். உடனடியாக அதை காட்டுக்குள் விடாமல் அவர் போதையில் பாம்பை கழுத்தில் போட்டுக்கொண்டு முத்தம் கொடுக்க முயற்சி செய்தார். அப்போது அவரின் நாக்கை பாம்பு கடித்த காரணத்தால் தற்போது அந்த நபர் உயிருக்கு போராடி வருகிறார். உத்தரப்பிரதேச மாநிலம் அம்ரோஹா மாவட்டம் ஹைபத்யூர் கிராமத்தில் சேர்ந்தவர் ஜிஜேந்திர குமார். அந்த கிராமத்தில் குடியிருப்பு பகுதியில் பாம்பு வந்தால் அதை மீட்பதற்கு ஜிஜேந்திர குமாரை அழைப்பது வழக்கம். போதையில் தன்னிலை மறந்து பாம்புடன் சாகசத்தில் ஈடுபட்டிருந்தார். இதை அங்கிருந்த மக்கள் வீடியோவும் எடுத்துக் கொண்டிருந்தனர். ஒரு கட்டத்தில் அவர் பாம்புக்கு முத்தம் கொடுக்க முயற்சி செய்தார். அப்போது அவர் பாம்பிடம் நாக்கையும் நீட்டவே திடீரென்று பாம்பு நாக்கில் கடித்து விட்டது. பாம்பு கடித்தவுடன் ஜிதேந்திர குமாருக்கு உடல்நிலை மோசமடைந்தது. உடனடியாக அவர் அருகிலிருந்த மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். அங்கு விவசாயி உயிருக்கு மிகவும் ஆபத்தான நிலையில் ஐசியூ வார்டில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது.